Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டுவெண்ட்டி த்ரீ. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பூண்டு, வெள்ளை பூண்டு, நாட்டு பூண்டு, இந்த மூணு பூண்டோட ரேட்டு, அதுவும் ஒரு கிலோ வந்து இன்றைக்கி என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுவும் நம்ம காஞ்சிபுரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பூண்டு வந்து எயிட்டி ருபீஸ், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ், வெள்ளை பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க.